ரவி மோகன் நடிக்க தடை கோரிய வழக்கில் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தாக்கல் செய்த மனு மீது நடிகர் ரவி மோகன் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். பட தயாரிப்புக்காக பெற்ற ஆறு கோடி ரூபாய் முன்பணத்தை திருப்பி அளிக்க கோரி Bobby Touch Gold Universal Private Limited என்ற நிறுவனம் தாக்கல் செய்த மனு குறித்து நடிகர் ரவி மோகன் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பாக Bobby Touch Gold Universal Limited நிறுவனமானது அதன் இயக்குனர் பாலச்சந்திரன் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் தங்களது நிறுவனத்தின் சார்பில் இரண்டு படங்களை தயாரித்ததற்காக நடிகர் ரவி மோகனுடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக கூறியிருக்கிறார். முதல் படத்திற்கு ஊதியமாக பதினைந்து கோடி ரூபாய் பேசப்பட்டு ஆறு கோடி ரூபாய் முன்பணமாக கொடுக்கப்பட்டதாகவும் அந்த மனுவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒப்பந்தப்படி தங்களது நிறுவனத்தின் படத்தில் நடிக்காமல் மற்ற நிறுவன படங்களில் நடித்த போது முன்பணத்தை திருப்பி கேட்டதாகவும், அப்போது ஒப்பந்தத்தில் இருந்து தான் விலகிக் கொள்வதாகவும் முன்பணத்தை திருப்பி அளிப்பதாக ரவி மோகன் தரப்பில் கூறியதாகவும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் பணத்தை திரும்ப கொடுக்காத நிலையில் தனது சொந்த பட தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை தொடங்கியுள்ளதாகவும் அதன் மூலம் புரோகோட் என்ற படத்தை தயாரிக்க உள்ளதாக ரவி மோகன் வெளியிட்ட அறிவிப்பை கேட்டு தாங்கள் அதிர்ச்சி அடைந்ததாகவும் அந்த மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த மனு நீதிபதி அப்துல் குத்தூஸ் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் தங்களது நிறுவனம் அளித்த முன்பணத்தை ரவி மோகன் தனது சொந்த பட தயாரிப்புக்கோ அல்லது சொந்த செலவுக்கோ பயன்படுத்த வாய்ப்புள்ளதாக மனுவில் கூறியிருக்கிறார். எனவே புரோகோட் படத்தை தயாரிக்க தடை விதிக்க வேண்டும் எனவும் வேறு நிறுவனங்களின் தயாரிப்பிலும் நடிகர் ரவிமோகனுடன் நடிப்பதற்காக தடை விதிக்க வேண்டும் எனவும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் ஆறு கோடி ரூபாய்க்கான உத்தரவாதத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உத்தரவிட வேண்டும் எனவும் விஜயன் சுப்பிரமணியன் தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. ரவி மோகன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆறு கோடி ரூபாய் பெற்றுக்கொண்டது உண்மைதான் எனவும், ஆனால் கால்ஷீட் கொடுத்தும் பணிகளை தொடங்காததால் தனக்கு ஏற்பட்ட நஷ்டத்திற்காக கூடுதலாக பத்து கோடி ரூபாய் Bobby Touch Gold Universal Private Limited நிறுவனம் வழங்க வேண்டும் என்று ரவி மோகன் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இதையடுத்து இந்த மனு குறித்து நடிகர் ரவி மோகன் பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி வழக்கை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.